ஒண்ணுமே சொல்லிடாதீங்க.
எது?
அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பையும் ஒண்ணும் சொல்லிடாதீங்க.
எதடா சொல்ல வேணாங்கிற?
எதையுமே சொல்லிடாதீங்க, ரகசியமா வச்சுக்கோங்க.
சொன்னா தானடா ரகசியமா வைக்க முடியும்.
சொல்லிடாதீங்க, சொல்லிடாதீங்க, எந்த மேட்டரையும் சொல்லிடாதீங்க.
ஏடா இந்தாடா, ஏன் என்னன்னு சொல்லாமே போறேடா. எதை சொல்ல வேணான்னு போறேன்?
சார் பாத்து வலிக்கிறாம.
ஏய் ஓடிட்டியா? எங்க போயிருவ? ஏய் அவன் உன்கிட்ட என்னமோ சொல்லிட்டு போனாம்ல, என்ன சொன்னான்?
அதுவா சார், போலீஸ் என்னை விரட்டிட்டு வருது. அவங்க நான் என்ன சொன்னேன்னு கேட்பாங்க, எதுவும் சொல்லிடாதீங்க, அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பயும் சொல்லிடாதீங்க நான் சார்.
ஓ அப்படியா சொன்னா?
ஆமா சார்.
சரி நீ சொல்லு, அவன் என்ன சொன்னான் சொல்லு.
அதான் சார், போலீஸ் என்னை விரட்டிட்டு வருது, அவங்க நான் என்ன சொன்னேன்னு கேட்பாங்க, எதுவும் சொல்லிடாதீங்க, அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பயும் சொல்லிடாதீங்கன்னு சொன்னான் சார்.
விளையாடியா நீ? அவன் எதனா சொல்லண்டான்னு சொன்னா அதை சொல்லு.
அவன் சொன்னதான் சார் சொல்ல வேணாம்.
அப்ப என்கிட்ட சொல்லு.
அதான் சொன்னல.
எப்படா சொன்ன?
ஆனா என்ன சார் நீங்க, போலீஸ் என்னை துரத்திட்டு வருது, நான் என்ன சொன்னேன்னு கேட்பாங்க, எதுவும் சொல்லிடாதீங்க, அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பயும் சொல்லிடாதீங்க சொன்னான்னு சொன்னல.
வேண்டாம்டா.
நீங்க வேணாம்னாலும் நான் சொல்லுவேன் சார்.
அப்ப சொல்லுடா.
அட இதுல என்ன சார் இருக்கு? அவன் சொன்ன.